ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுனம் இந்த ஏப்ரல் மாதம் இவங்களுக்கு என்னென்னா, கொஞ்ச நாளாக வந்து எதையோ இழந்த மாதிரி நிறைய டிசப்பாயின்மெண்ட் இருக்குது, யாரையோ உங்களை காயப்படுத்திருக்காங்க, இழப்புகள், அது கொடுத்த வலிகள், இதெல்லாம் இருக்குது. ஆக்சுவலி நல்ல விஷயங்களும் அவங்களோட நன்மைகளும் இருக்குது அவங்க லைஃப்பில். ஆனால் இவங்க என்னென்னா நடந்த கெட்ட விஷயங்கள், இழப்புகள், இதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க கடந்த ஒரு ஐந்து மாதமாக, இல்லை வந்து சில நாட்களாக, சில வாரங்களா, ஐந்து வாரம் கூட எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிற சூழலில் இந்த ஏப்ரல் மந்த் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ இந்த சோகத்தை தாண்டின ஒரு சந்தோஷம் கிடைக்க இருக்குது. அதற்கேற்ற மாதிரி ஒரு நியூ பிகினிங். நியூ பிகினிங்ன்றது வந்து ஒரு சின்ன விதமான பிகினிங் இல்லை, மேபி அவங்களோட லைஃப் ஸ்டைலே மாறக்கூடிய அளவில் ஏதோ ஒரு மேஜரான ஒரு சில ஷிஃப்டிங் ப்ராசஸ் வந்து இருக்குது. இல்லை இவங்க ஏதாவது ஒரு சில விஷயங்களை செய்ய போயிட்டு முன் அனுபவம் இல்லாத ஒரு காரியங்களில் ஈடுபடுறது மூலியமாகவும் இந்த இழப்புகள், அது சா அது தந்த வலிகள், அது எல்லாமே இங்கே வந்து அவங்களுக்கு சார்ட் அவுட் ஆக இருக்குது, அது கம்ப்ளீட் ஆக இருக்குது. ஸோ தன்னைத்தானே அந்த self happiness, self love, so இந்த செல்ஃப் க்ரூமிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய ஆர்வம் காட்டுவாங்க இந்த ஏப்ரல் மாதத்தில். ஏன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்க இருக்குது.